Hello friends, welcome to Sivasujith channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மோட்டிவேஷ்னல் ஸ்டோரியில் இன்றைக்கி நம்ம டூ பார்க்க போகிறோம். கனவு காணுங்கள் அப்படின்னு நம்மளுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் சார் சொல்லியிருக்காரு இல்லையா? அதே மாதிரி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த எவரெஸ்ட் மனிதர்களும் கனவு கண்டாங்க. எல்லாருமே எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறணும், அந்த சிகரத்தில் போய் உட்காரணும் அப்படின்னு கனவு கண்டிருப்பாங்க. அங்கே போய் முதல்ல கால் பதிக்கணும் அப்படின்னு எத்தனையோ பேரோட முயற்சிகள் வந்து நடந்துச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை சாதன் சாதிச்சு காட்டினவங்க இந்த ரெண்டு பேர் தாங்க, எட்மண்ட் ஹிலாரி, டென்சிங் நார்கே. இவங்களால மட்டும் எப்படி அந்த கனவை நினைவாக்க முடிஞ்சிச்சு? என்ன காரணமாக இருக்கும்? ஆக்சுவலி எவரெஸ்ட் சிகரத்தில் முத முதல்ல ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வருஷத்துலேருந்து முயற்சிகள் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து அதுக்கான முயற்சிகள் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் எல்லாருடைய முயற்சிகளுமே தோல்வியாக தான் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் தான் முத முதல்ல வந்துட்டு ஹிப்ளின் அப்படின்றவங்க வந்து ஒரு புது முயற்சி பண்ணுறாங்க. எல்லாரும் வட வட பக்கமாக போய் அந்த சரிவு வழியாக போனனால தான் தோற்று போயிருப்பாங்க போல், நாம் சவுத் சைடில் போகலாம் அப்படின்னு தெற்கு சைடில் போய் முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுவும் ஆனால் தோல்வியில் முடியுது. அதுக்கப்புறமா முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்ற கூற்றுக்கு ஏற்ற மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் மார்ச் பத்தில் ஹண்ட் அப்படின்றவங்களோட தலைமையில் ஒரு குழு வந்து கிளம்புறாங்கங்க. அந்த குழு ரொம்ப திறமை வாய்ந்த குழு. நேபாளத்தில் பிறந்த இந்திய குடிமகனான டென்சிங் நார்கே வந்து நியூசிலாந்து நாட்டை சேர்ந்தவர் வந்து எட்மண்ட் ஹிலாரி. இவங்க வந்து ரொம்ப மனோபலம் மிக்கவங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வெறும் கனவு மட்டும் காணலைங்க, அந்த கனவுக்காக என்ன பண்ணணும், இது வரைக்கும் போனவங்கெல்லாம் எதனால தோத்தாங்க அப்படின்னு அந்த தோல்விகளை எடுத்து ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் நம்ம ஒரு அனுபவமாக எடுத்துக்கணும். இயற்கை நமக்கு எவ்வளவு டஃப் கொடுத்தாலும் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்ம தயாராகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மலையில் ஏற ஆரம்பித்தாங்க. ஊதல் காற்று அடிச்சிச்சு, இருந்தாலும் அவங்களுடைய உறுதியை குலைக்க முடியலை. முடியும் அப்படின்னா முடியும், முடிந்தே தீரணும் அப்படின்றதுக்கு விலையா உயிர் கூட ஒரு பொருட்டு இல்லை அப்படின்னு நினச்சிட்டு ஏற ஆரம்பிக்கிறாங்க. பனிமலை, பனிப்பாறை, பனி காற்று எதுவுமே அவங்க நம்பிக்கைக்கு முன்னாடி ஒரு கஷ்டமாகவே இல்லைங்க. தோல்வி கொடுத்த பாடம், இலக்கை எப்படியாவது அடையணும் அப்படின்ற மன உறுதி. எட்டு இடத்துல கூடாரம் போட்டிருக்காங்க. விடாமல் பயணம் செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. காலையில் பதினொன்றரை மணி, மே இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, ஒன்பதாவது கூடாரம் எங்கே தெரியுமா? எவரெஸ்டோட உச்சி.
சாதனை சரித்திரம் படைத்தது அப்படின்னு சொல்லலாம். தோல்வி ஒரு ஓரமாக முடங்கி போய் அழுதுகிட்டு இருந்துச்சான். வெற்றி கம்பீரமாக சிரிச்சுச்சான். மனித முயற்சிக்கு தோல்வி எப்போதுமே முடிவு கிடையாதுங்க. வெற்றின்றது விடியறதுக்கு முன்னாடி உள்ள இருள் வந்து சற்று தொலைவில் இருக்கலாம், அவ்வளோதான். ஆனால் விடியும், கண்டிப்பாக விடியுங்க. மனிதனோட ஒவ்வொரு முயற்சிக்குமே எவ்வளவுலாம் சவால் இருக்கோ அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் எவரெஸ்ட் உச்சியை வந்து இவங்க அடைந்த ஒரு செயல். இது சாதாரண விஷயம் கிடையாது. டென்சிங் ஹில்லாரியோட துணிவை பார்த்து பனி படர்ந்த கடும் குளிர் கூட என்ன பண்ணுச்சு, அவரோட கைகளை முத்தமிட்டு வரவேற்றதாங்க. அந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக பார்க்கப்படுது அவருடைய வெற்றி. எவரெஸ்டில் ஏறினதுக்கப்புறம் அவர் மூச்சு காத்தையே முதன்முறையாக சுவாசிச்ச மாதிரி உணர்ந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. டென்சிங் என்ன சொல்லியிருந்தாரு? வெற்றியை நீங்கள் கீழேருந்து பார்க்கும்போது அது மலையாக தெரியும். ஆனால் வெற்றியை நீங்கள் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மேலே இருப்பீங்க, பூமி உங்களை கீழே இருந்து பார்க்கும். இதுதான் வெற்றியின் தத்துவம். அதனால் கனவு காணுவோம், கனவுக்காக உழைப்பையும் கொடுப்போம். நீங்கள் காண்ற கனவுகளும் நினைவாக வாழ்த்துக்கள். Thank you.